அனைவருக்கும் வணக்கம். இந்த வருடத்தில் கடைசி மாதம் டிசம்பர் மாதத்தில் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கடைசி மாதத்தில் நீங்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படிப்பட்ட ஒரு வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்குது. ராசிக்கு 6வது இடத்துல சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கிறாரு. ஆடம்பரமான வீடு, நிலம், வண்டி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு உள்ளது. எதிர்பார்த்த இடத்துல இருந்து கடன் கிடைக்கக்கூடியதாகவும், கடந்த காலங்களில் இழுப்பறியாக இருந்த காரியங்கள் இப்பொழுது ஒன்றொன்றாக நிறைவேறும். பிரிந்த நண்பர்கள் ஒன்றிணைவாங்க, புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. மனதில் நிம்மதி ஏற்படும். எடுத்த காரியம் உங்களுக்கு எளிதாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உதவி மனப்பான்மை அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. உங்களால் சிலர் பயனடைவாங்க. கவலைகள், அழுத்தம் பறந்து போகும். புத்திசாலித்தனத்தால் எல்லாவற்றையுமே நீங்கள் முத்திரை பதித்து உங்களின் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் பல மடங்கு உயர்ந்து உற்சாகத்துடன் நீங்கள் வலம் வருவீங்க. இந்த காலகட்டத்தில் பஞ்சமஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் இணைவதால் லட்சுமி நாராயண யோகம் உருவாகும். பலருக்கு காதல் அமைப்பில் வெற்றி கிடைச்சிருக்கு. காதல் திருமணம் நடைபெறக்கூடியதாகவும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. உங்களுடைய குழந்தைகள் கலை விளையாட்டுகளை சாதனை படைப்பாங்க. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் இருந்த சிக்கல்கள் தீரக்கூடியதாக இருக்கு. விரயத்தில் குரு இருக்காரு. வம்பு வழக்குகளில் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. காவல் நிலையங்கள், நீதிமன்றம் செல்லக்கூடிய ஒரு நிலை கூட ஏற்படலாம். எதிரிகள் அதிகரிப்பாங்க. வழக்குகளில் உங்களுக்கு எதிராக தீர்ப்புகள் அமையக்கூடியதாகும். சிலருக்கு வாழ்க்கை துணையிடத்தில் பிரிந்த ஒரு நிலை உருவாகக்கூடியதாகும். வயிறு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கூடுதல் எச்சரிக்கையுடன் நீங்கள் இருக்க வேண்டும். நிதி வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் யாரையுமே நீங்கள் நம்ப வேண்டாம். பரிகாரமாக பிறரை நம்பி இறங்கி உங்களுடைய காரியங்களில் துரோகம் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் செலவுகள் அதிகரிக்கக்கூடியதாகவும் வாய்ப்பு இருக்குது. எனவே நிதி நிர்வாகத்தில் சற்று கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். இந்த காலகட்டம் முழுவதுமே வெள்ளிக்கிழமை நாட்களில் உங்களுடைய வீட்டின் அருகே இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது, வயதானவர்களுக்கு உங்களால் முடிந்ததை அன்னதானம் செய்வது பல நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக கடக ராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்யம் நட்சத்திரங்களை இருக்குது. கிரக நிலை அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ராசியில் குரு, தன வாக்கு, குடும்பஸ்தானத்தில் கேது.
சுகஸ்தானத்தில் புதன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சனி, ராகு, பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் என கிரக நிலைகள் இருப்பதால் வாக்கு திறமை, எளிதில் கோபம் அடையாத குணமும் கொண்ட கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் காரிய அனுகூலங்கள் உண்டு. எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிக்க தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சுய நம்பிக்கை அதிகரிக்கக்கூடியதாகவும் பக்தி தெளிவு உண்டாகக்கூடியதாகும். எந்த பிரச்சனையுமே எதிர்கொள்ளும் தைரியம் உங்களுக்கு உண்டாகும். உங்களுடைய மனதில் கவலை கொள்ளாத செய்த பிரச்சனைகளில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்பட்டு சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்க பெறலாம். தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில் செல்லக்கூடியதாகும். சிறப்பாக செயல்பட முடியும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு ஏற்படும். எதிர்பார்த்த பண உதவிகள் கிடைக்கப்பெற்று வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு உத்தியோகம் வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடியதாகவும் முக்கிய நண்பர்களின் உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் உங்களுக்கு தலை தூக்கக்கூடியதாக இருக்கு. எனவே சாதுரியமாக பேசி எதையுமே சமாளிப்பது நல்லது. பொதுவான காரியங்களில் ஈடுபடும் போது நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னே சொல்லலாம். வாகனங்களை பயன்படுத்தும் போது நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லது. பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்திலுமே ஒரு விவகாரத்தை எதிர்கொள்ளும் மன வலிமை உண்டாகலாம். எளிதில் கூடுதல் நீங்கள் கவனத்துடன் இருப்பது நல்லது. அரசியல்வாதிகளை பொறுத்தவரை தொண்டர்களின் ஆதரவுடன் செயற்கரிய செயல்களை நீங்கள் செய்யலாம். கட்சி தலைமையுடன் நல்ல பெயரை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். சர்ச்சைகளில் சம்மந்தப்பட்டு மாட்டிக்கொள்ள வேணாம். கலைத்துறையில் கடினமாக உழைத்தால் உங்களுக்கு வெற்றி வாகை சுடலாம். மற்றபடி வேலைகளை எளிதான குறிப்பிட்ட காலத்திற்குள்ள நீங்கள் முடித்து விடுவீங்க. உங்களுடைய திறமை மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க. சக கலைஞர்களை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான சிக்கல்கள் குறையும். எதிர்பார்த்த மதிப்பெண்கள் பெற அதிக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது நல்லது. புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் உங்களுடைய அமைதியாக இருந்தாலும் வீண் சண்டைகள் உங்களுக்கு வீணான குழப்பங்கள் உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்கிறது. தகுந்த வரன் கிடைத்து திருமண ஏற்பாடு இனிதே நடந்தோறும். வீடு, நிலம் மற்றும் வாகனங்களை வாங்கலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய தொழிலில் நல்ல லாபம் கிடைச்சிருக்கு. ஆனாலும் கவனமுடன் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். போட்டித் தேர்வுகளில் சாதகமாக அமைஞ்சிருக்கு. சிலர் கல்வி பயில வெளியூர் செல்ல வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம், தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். பணம் உங்களுக்கு கைக்கு வந்து சேரக்கூடியதாகும். மனதில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. நினைத்ததை நினைத்தபடி முடிக்கக்கூடிய முனைப்பு உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். நல்ல நண்பர்கள் அமைவாங்க. மதிப்பு மரியாதை கூடும். பணியில் உள்ளவர்கள் மிகுந்த அக்கறையுடன் செயல்பட்டார் உங்களுக்கு பதவி உயர்வுகள் தேடி வரும். குடும்பத்தில் உள்ளவர்களுடைய அனுசரணையினால குழப்பங்கள் உங்களுக்கு நீங்கக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சிறு தொழில் புரிபவர்களுக்கு தேவையான வங்கி கடன் கிடைச்சிருக்கு.
இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வருவது நல்லது அப்படின்னே சொல்லலாம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே மேன்மையான பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலையில் இழுவான ஒரு நிலை இருக்கும், சில இடங்களில் இணக்கம் நிறைந்ததாக இருக்கும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். ஆனால் எதிர்பார்த்த காரியம் உடனே உங்களுக்கு நிறைவேறும். வியாபாரத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைத்து பண வரவு அதிகரிக்கக்கூடியதாக உங்களுடைய தொழிலில் முதலீடுகளில் தைரியமாக நீங்கள் இறங்கலாம். குடும்பத்தில் இருந்து வந்த அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைக்கும். பிள்ளைகளால் மன நிம்மதி ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம். அலுவலகத்தில் அனுசரணையான ஒரு சூழ்நிலை இருக்குது. வேலை அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒரு லாபம் உங்களுக்கு கிடைத்து பணவரவு அதிகரிக்கும். புதிய முதலீடுகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். பிள்ளைகளால் அலைச்சல் உண்டாகலாம். பெரியோர்களுடைய ஆதரவு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிப்பதில் உங்களுக்கு ஆர்வம் செலுத்தலாம். கலைத்துறையில் நீங்கள் அரசாங்க உதவியுடன் புதிய படைப்புகளும் தயாராகுவீங்க. புதிய முதலீடுகளில் மிக தைரியமாகவும் நீங்கள் இறங்கலாம். ஜோதிட ரீதியாக சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த பலன்களை கொண்டு வரும். குரு ஒன்றில் இருப்பதால் சிலருக்கு பணி மாறுதல் ஏற்பட வேறு ஊருக்கு செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. இந்த காலகட்டம் முழுவதுமே புதிய முதலீடுகளில் திட்டமிட்டு நீங்கள் செய்ய வேணும். அவசரப்பட்டு தொழில் வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டாம். கடகராசிக்காரர்களுக்கு தங்களுடைய தொழில், உத்தியோகம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக எதிர்கால நன்மைக்காக நீங்கள் உழைக்க வேணும். பண விஷயத்தில் மிக பக்குவமாக நீங்கள் நடந்து கொள்ள வேணும். பெரியோர்களுடைய பேராதரவு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைச்சிருக்கு. தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவது உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். மென்மையான உணர்வுகளை கொண்ட கடகராசியில பிறந்தவர்களுக்கு குடும்ப சிக்கல்களுக்கு நல்ல தீர்வுகளை காணும் ஒரு காலகட்டம். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். மண்மனை வாகனங்களில் நன்மை உண்டு. தொழில்துறையில் புதிய முயற்சிகளும் வியாபாரிகளும் பெரிய முதலீடுகளையும் இப்பொழுது நீங்கள் செய்ய வேண்டாம். உத்தியோகர்களுக்கு கடந்த காலங்களில் பட்ட கஷ்டங்களுக்கு ஏற்ற நன்மைகள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் ஒரு தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.